வெளிவரும் கருத்து கணிப்புகள் தமிழ்நாட்டில் கலக்க போகுது பாஜக. இதுவரை தமிழ்நாட்டில் பாஜகவை அரசியல் ரீதியாக கிண்டல் செய்தவங்க ஏராளம். 3% கட்சி, நோட்டாவிற்கு கீழ் இருக்கும் கட்சி என்று பலர் ஏளனம் பேசினாங்க. தாமரை தமிழ்நாட்டில் மலரவே மலராது என்றெல்லாம் கிண்டல் செஞ்சாங்க. ஆனால் தாமரை தமிழ்நாட்டில் கண்டிப்பாக மலர்ந்தே தீரும் என்று முன்னாள் தலைவர் தமிழிசை அவர்கள் கூறியது போல சட்டசபையில் 4 பாஜக எம்எல்ஏக்கள் நுழைஞ்சிருக்காங்க. ஆனாலும் பாஜக அதை தாண்டி வளர முடியாது என்று நக்கல் அடித்தவர்கள் பலர். இன்று Annamalai அவர்கள் தலைமையில் பாஜக அடைந்திருக்கும் அசுர வளர்ச்சி பாஜகவை நேரடியாக தமிழ்நாட்டின் ஆகப்பெரும் சக்தியாக மாற்றும் அளவிற்கு உருவெடுக்க வைத்துள்ளது. வெறும் 3% வாக்கு வங்கி கட்சி என்று கூறப்பட்ட பாஜக சில கருத்து கணிப்புகளில் 15% வரை வாக்கு வங்கியை உயர்த்தும் என்று கணிக்கப்பட்டிருக்கு. இப்போது இதெல்லாம் சும்மா இவங்களா விடுற பில்டப் என்று ஒன்றிரண்டு கருத்து கணிப்புகளை புறம் தள்ளினார்கள். ஆனால் Annamalai அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தன்னுடைய பாத யாத்திரையை தொடர்ந்தார், செவ்வனே செய்தார். மக்களின் ஆதரவு பெருக பெருக திமுகவிற்கு ஆலோசனை வழங்கி வந்த பிரசாந்த் கிஷோரே பாஜக இரட்டை இலக்கத்தில் வாக்கு வங்கியை தக்க வைக்கும் என்று கூறியிருக்கிறார். இப்போது Annamalai பாத யாத்திரை முடித்துள்ள சமயத்தில் பாஜகவின் செல்வாக்கு ராக்கெட் வேகத்துல தமிழகத்துல உயர்ந்திருக்கு. சமீபத்தில் வெளிவந்த ஜி நியூஸ் கருத்து கணிப்பில் பாஜக 20% வாக்கு வங்கி பெறும் என்ற தகவல் வெளியாகி இருக்கு. இரட்டை இலக்கம் என்று பிரசாந்த் கிஷோரே சொன்னபோதே இங்கு இருக்கும் பாதி பேருக்கு நெஞ்சே வெடித்து விட்டது. ஆக 15% என்று உயர்ந்த போது அவர்கள் கிட்டத்தட்ட பைத்தியமே ஆகிட்டாங்க. இப்போது அது 20% என உயர்ந்திருக்கு. அவர்கள் எல்லாம் இப்போது எந்த பொந்துக்கு ஒளிந்திருக்காங்க என்று தெரியல. இது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை முடிந்தவுடன் இருக்கும் நிலைமைதான். இன்னும் Annamalai தேர்தல் பிரச்சாரத்தையே ஆரம்பிக்கல. மோடி பிரச்சார நோக்கில் தமிழகத்திற்கு வரவே இல்லை. ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க பாஜகவின் வாக்கு வங்கி சதவீதம் இன்னும் உயரும் என்றுதான் கணிக்கப்படுது. இந்த முறை மோடி அரசு அமைவது மட்டும் உறுதி அல்ல, தமிழகத்தின் தலையெழுத்தும் மாறப்போவது உறுதி.